Hi Viji organic garden. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆவாரம் பூச்செடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இதுதாங்க என்னோடய மாடி தோட்டத்தில் நான் வச்சுருக்கிற ஆவாரம் பூச்செடி. இந்த ஆவாரம் பூச்செடியை செடியாகவும் வாங்கி வைக்கலாம், விதை போட்டும் வளர்க்கலாங்க. ஆவாரம் பூச்செடி விதை எப்படி இருக்குன்னு நான் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆவாரம் பூச்செடியோட விதைகளை பார்த்ததே இல்லைன்னு சொல்கிறவங்க என்னுடைய சேனலில் போயிட்டு பாருங்கள், அதோடைய விதைகளை பற்றி போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த ஆவாரம் செடியை வைக்கிறப்ப பெரிய பாட்டாக பார்த்து வைக்கணுங்க. செடி வைக்கிறப்பவே நம்ம பெரிய தொட்டியில் வச்சு விட்டோம்னா செடி ரொம்ப சூப்பராக வளருங்க. ஆவாரம் பூச்செடி பார்த்திங்கன்னா நிறைய கிளைகள் வச்சு வளருங்க. அதனால ரொம்ப சின்ன தொட்டிலெல்லாம் வளர்க்கக்கூடாது, பெரிய தொட்டியாக வைக்கணுங்க. இது எந்த அளவுக்கு கிளைகள் வச்சு வளருதோ அதே அளவுக்கு நிறைய பூக்கள் கொடுக்குங்க. இந்த செடிக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு செம்மண்ங்க, ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு பார்த்திங்கன்னா மணலுங்க. இந்த செடி வைக்கிறப்ப இந்த மண் கலவையில் கோகோ பீட் கலக்கக்கூடாதுங்க. இந்த மண் கலவையில் கோகோ பீட் கலக்கிறப்ப ரொம்ப லூஸாக இருக்குங்க மண் கலவை. இந்த ஆவாரம் பூச்செடிக்கு வந்து மண் ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாதுங்க. இந்த ஆவாரம் பூச்செடிக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தண்ணி விட்டாலே போதுங்க. இந்த ஆவாரம் பூச்செடி ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச செடிங்க. இதை உங்கள் வீட்டு மாடி தோட்டத்திலே வாங்கி வச்சு விடுங்க. இந்த ஆவாரம் பூச்செடியில் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் வைக்குங்க. சுகர் இருக்கிறவங்க இந்த ஆவாரம் பூட்டியை தினமும் எடுக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கிற சுகர் லெவலை கட்டுப்படுத்துங்க. இந்த ஆவாரம் பூவை தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலைக்கு தேய்க்கிறதுனால முடி நல்லா வளருங்க. முடி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதனுடைய இலையை பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வீக்கம் ரத்தக்கட்டு இருக்கோ அந்த இடத்துலலாம் அரைச்சி பத்து போடுறப்ப வீக்கம் ரத்தக்கட்டெல்லாம் சரியாயிடுங்க. உடஞ்ச எலும்பு கூட இந்த பத்து போடுறதுனால ஒன்று கூடுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த ஆவாரம் பூச்செடி வச்சு விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.